அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பாதி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் மீதியையும் இன்று பார்ப்போம். இப்ராஹிம் நபி அங்கே கொண்டு விட்டாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பாலைவனத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, அங்கே எப்படி ஜம்ஜம் நூற்று நீரூற்று வந்தது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி திருமணம் செய்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி இரண்டாம் திருமணம் செய்தாங்கங்கிற வரைக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நேற்று பார்த்தாச்சு. இன்று நாம் பார்க்கக்கூடியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டாவது மனைவி வீட்டுக்கு வந்தாங்க. கணவரை பற்றி எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மேலும் இப்ராஹிம் நபி மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு, உன் கணவர் வந்தால் என் சார்பாக சலாம் சொல்லு, மேலும் அவரது வீட்டு நிலைப்படி உறுதியாக வைக்கும்படி சொல் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது தன் மனைவியிடம், உன்னிடம் எவரேனும் வந்தார்களா என்று கேட்க, அதற்கு அவருடைய மனைவி, ஆம், எங்களிடம் அழகிய தோற்றமுடைய முதியவர் ஒருவர் வந்தார் என்று சொல்லிவிட்டு அவரை புகழ்ந்தார்கள். பின் தொடர் பிறகு தொடர்ந்து என்னிடம் நமது பொருளாதார நிலை எப்படி உள்ளது என்று கேட்டார்கள். நான் நாங்கள் நலமுடன் இருக்கிறோம் என்று தெரிவித்தேன். அவர் உனக்கு அறிவுரை ஏதேனும் சொன்னாரா என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், உங்களுக்கு சலாம் சொன்னார்கள், உங்கள் நிலைப்படியை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படியும் உங்களுக்கு கட்டளையிட்டார் என்றும் சொன்னார்கள். அதற்கு ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் தந்தை நீதான் இந்த நிலைப்படி உன்னை விவாகரத்து செய்யாமல் அப்படியே மனைவியாக வைத்து கொள்ளும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் நபியின் மீள் வருகையை காஃபா கட்டுதலும் பிறகு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் நாடிய காலம் வரை அவர்களை பார்க்காமல் வராமல் விலகியே வாழ்ந்தார்கள். அதன் பிறகு மீண்டும் ஒரு நாள் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் கிணற்றின் அருகே மிகப்பெரிய மரத்திற்கு கீழே தனது அம்பு ஒன்றை செதுக்கிக் கொண்டிருந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டதும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நோக்கி எழுந்து சென்றார்கள். நெடுநாட்கள் பிரிந்து சந்திக்கும் போது தந்தையும் மகனுடனும் மகன் தந்தையுடனும் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படி இருவரும் நடந்து கொண்டார்கள். பாசத்தோடும் நெகிழ்வோடும் வரவேற்றார்கள். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயிலே, அல்லாஹ் எனக்கு ஒரு விஷயத்தை நிறைவேற்றும்படி உத்தரவிட்டுள்ளான் என்று சொன்னார்கள். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டதை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீ எனக்கு இந்த விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு உதவுவாயா என்று கேட்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களுக்கு நான் உதவுகிறேன் என்று பதிலளித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படியென்றால் இந்த இடத்தில் ஒரு இலை இறை இல்லத்தை புதுப்பித்து கட்ட வேண்டும், எனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான் என்று சொல்லிவிட்டு சுற்றியிருந்த இடங்களை விட உயரமாக இருந்த ஒரு மேட்டை சைகையால் காட்டினார்கள். அப்போது இருவரும் இறை இல்லம் கஃபாவின் அடித்தளங்களை உயர்த்தி காட்டினார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்களை கொண்டு வந்து கொடுக்கலானார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டலானார்கள். வயதான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்களை தூக்கி வைக்க முடியவில்லை. எனவே மக்கமா மகாமும் இப்ராஹிம் என்று அழைக்கப்படும் கல் மீது ஏறி நின்றார்கள். அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்களை எடுத்து கொடுத்தார்கள். இறுதியில் கட்டடம் எழும்பியது. இருவரும், இறைவா, எங்களிடமிருந்து இந்த புனித பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயம் நீயே செவியேற்பவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்று பிரார்த்தனை செய்தார்கள். எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக்குவாயாக. எங்கள் சந்ததியினரிடமிருந்து உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தாரை முஸ்லிம் சமுதாயத்தில் ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை வழிபடும் வழிகளையும் அறிவித்தருள்வாயாக. எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவில்லா அன்புடையோனுமாய் இருக்கிறாய் என்று பிரார்த்தனை செய்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குர்பானி சம்பவம். ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார்கள், என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன். இதை பற்றி உம் கருத்து என்ன என்று கேட்டார்கள். அதற்கு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், எனதருமை தந்தையே, நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களில் நின்றும் உள்ளவனாக காண்பீர்கள் என்று கூறினார்கள். இறைவன் கட்டளைக்கு முற்றிலும் வழிபட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை பலியிட முகம் குப்புற படுக்கிடத்தி அறுக்க முற்பட்ட போது அவர்களது கத்தி அறுக்கவில்லை. அப்போது யா இப்ராஹிமே என்று அல்லாவின் அழைப்பு குரல் கேட்டது. அல்லாஹ் அவர்கள் இருவரையும் சோதிக்கவே இவ்வாறு செய்ததாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக ஒரு ஆட்டை பலியிடும்படி கட்டளையிட்டான். சுப்ஹானல்லாஹ். இன்று நாம் பார்த்ததுலேருந்து கஃபாவின் இதை கட்டியதும் புதுப்பிச்சு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள வெட்டாமல் ஆட்டை பலியிடப்பட்டதையும் நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நேற்றுக்குள்ள கேள்வியையும் இன்னைக்குள்ள கேள்வியையும் இன்ஷா அல்லாஹ் பார்த்துடலாம். மொத்தம் பத்து கேள்வி கேட்டுடலாம்.
ஒன்று, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் யாரை கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டாங்க? கேள்வி ஒன்று. கேள்வி இரண்டு, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே எங்கே ஓடினாங்க? தண்ணீருக்காக வேண்டி எங்கே எங்கே ஓடினாங்க? கேள்வி மூணு, அந்த பாலைவனத்தில் எந்த கூட்டம் வந்தது? யார் வந்தாங்க? அதாவது ஏதாவது ஒரு சம்பவத்தை நீங்கள் சொன்னாலும் போதும். யார் வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க, இல்லைன்னா ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் உங்ககிட்ட என்ன கேட்டாங்க அப்படிங்கிற ஏதாவது ஒரு சம்பவத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொன்னால் போதும். அப்புறம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை திருமணம் செய்தாங்க? இது கேள்வி நாலு. சரியா? கேள்வி அஞ்சு, முதல் வாசப்படியை எதுக்காக இப்ராஹிம் நபி மாற்ற சொன்னாங்க? கேள்வி அஞ்சு இது. கேள்வி ஆறு, எதற்காக இரண்டாவது வாசப்படியை மாற்ற வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னாங்க இன்ஷா அல்லாஹ். கேள்வி ஏழு ஆறு. அடுத்து கேள்வி ஏழு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வாசப்படியை மாற்று மாற்றுங்க அப்படின்னு சொல்லி வந்தது யார் அப்படிங்கிறத யார் அப்படின்னு தன் மனைவியிடம் சொன்னாங்க. கேள்வி ஏழை நல்லா புரிஞ்சுக்கங்க. வாசப்படியை மாற்றணும்னு சொன்னாங்க அப்படின்னு மாற்ற வேண்டாம் இல்லைன்னா மாற்று அப்படின்னு சொன்னது வந்தது யார் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். சரியா? கேள்வி எட்டு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எதை கட்டுனாங்க? ம் இது கேள்வி எட்டு. கேள்வி ஒம்பது, என் அருமை மகனே எனக்கு அல்லாஹ் ஒன்று கட்டளை இட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டளை என்ன? ஆ அதுக்கு இப்ராஹிம் அலை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரின்னு சொல்கிறாங்க. அந்த கட்டளை என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் எனக்கு சொல்லணும். கேள்வி பத்து, நல்லா கேட்டுக்கங்க. கேள்வி பத்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த படிப்பினை நமக்கு ஒரு பாடம். சரியா? இதன் மூலியமாக உங்களுக்கு என்ன விஷயம், அதாவது இதன் மூலியமாக நமக்கு கிடைக்கும் படிப்பினை என்ன அப்படிங்கிறத நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எனக்கு கேள்வி பத்தா சொல்லணும். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.